பாருங்க, ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே வளர்ந்த ஒரு தாபியீன். உம்மு சலமா ரலியல்லாஹு வீட்டிலே வளர்ந்தவர். அவர் சொல்றாரு, அதரக்து அக்வாமன், நான் சில மக்களை அடைந்தேன். அப்படின்னா என்ன? கடந்த காலத்தில், நான் இப்ப இருக்கிற வாழ்ற காலம் இல்ல, கடந்த காலத்தில் சில மக்களோடு நான் வாழ்ந்தேன். கான அஹதுஹும் அஷஹ அலா உம்ரிஹி மின்ஹு அலா தராஹிமிஹி வ தனானிஹி. அவர்கள் தீனார் திர்ஹத்தில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஞ்சத்தனம் இருக்குது, கொடுக்கணும் கொஞ்சம், அது எல்லாருக்கும் ஓரளவு கூடுதல் எப்படி இருக்கும், வீரியம் குறையும். அதுல உள்ள மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஞ்சத்தனத்தை விட டைமை கொடுக்கறதுல அவர்களுக்கு மிகப்பெரிய கஞ்சத்தனம் இருந்ததை நான் கண்டேன். அவங்களுக்கு எது மிக பிரச்சனையா இருந்தது தெரியுமா? பணத்தை கேட்டா கூட லேசா என்ன செஞ்சாங்க, அவங்க கொடுத்தார்கள். ஆனா டைமை கேட்டா என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டார்கள். அதை எல்லாத்தையும் விட ஒரு பெரிய செய்தியாக என்ன செய்தார்கள், பார்த்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நான் அடைந்தேன். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சமுதாயம் அதல்ல. நீ வந்து என்ன தினானீர டைம் பணத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நீ எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நீ நாள் ஃபுல்லா இருந்து பேசிட்டு எனக்கு பணம் தருவியேண்டா அதுக்கு நான் ரெடி. நாள் ஃபுல்லா இருந்து பேசிட்டு எனக்கு பணம் தருவியேண்டா அதுக்கு நான் ரெடி. ஆனா நான் ஒரு காலத்தை கண்டேன், அந்த காலம் பணம் அல்ல, நீ பணத்தை எடுத்துக்க, டைமை வேஸ்ட் பண்ணிடாத என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தை நான் அடைந்திருந்தேன். யார் சொல்ற? ரசூல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி, சஹாபாக்கள். யாரு? சஹாபாக்களை சொல்றாரு. அப்ப நினைச்சு பாருங்க, எதனால அவர்கள் இந்த உலகத்தில் இப்படி இந்த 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 சப்ஜெக்ட் எதுல படிப்பாங்க? டைம் மேனேஜ்மெண்ட்ல போய் என்ன செய்வாங்க, அதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எதனால அவங்களுக்கு அந்த இடம் வந்தது? டைம் மேனேஜ்மெண்டால அந்த இடம் வந்ததா? ஈமான் சரியான இல்மை என்ன செஞ்சது, அந்த இடத்துல கொடுத்து டைமா அவர்கள் இயல்பிலேயே என்னது சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். எது வழிகாட்டுச்சு? ஈமான். இல்மோட சம்பந்தப்பட்ட ஈமான் என்ன செஞ்சது, அந்த இடத்திற்கு வழிகாட்டியதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம சரியாக இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய திறக்கக்கூடிய கதவுகள் இருக்கிற சிந்தனைகள்ல அது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு செய்தி. அதுபோல அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் பாருங்கள், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹான், இது ஒரு, அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல ஈமானோட எப்படி இது சம்பந்தப்படுகிறது என்பது பற்றிய செய்திகளை தான் இந்த இடத்துல சொல்லுவேன். ஒரே தலைப்புக்கு என்ன செய்யாது, அது இருக்காது. ஆனா எல்லாம் ஈமானை நம்ம உணரக்கூடிய அமைப்பிலான செய்திகள்ன்றது நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒரு செய்தி பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அதாவது எப்படி என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபருக்கு பக்கத்தால போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு கபருக்கு பக்கத்தால போய் கொண்டிருக்கிறாங்க. அப்ப அபூ ஹுரைரா சொல்றாங்க, மர்ர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா கப்ரின் துஃபின ஹதீதன். அப்பதான் அதை அடக்கி இருந்தாங்கன்னா, புதுசா அடக்கின ஒரு கபருக்கு பக்கத்தால போனாங்க. ஃபகால சொன்னார்கள் ரசூலாங்க, ரக்அத்தானி ஹஃபீஃபத்தானி மிம்மா தஹ்கிரூன வ தன்ஃபிலூன யஸீதுஹுமா ஹாதா ஃபி அமலிஹி அஹப்பு இலைஹி மின் பக்கியத்தி துன்யாக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் சின்னதாக நினைக்கக்கூடிய, உங்களுக்கு மிகவும் லேசான, நீங்க உபரியாக தொழக்கூடிய இவரது இப்போ மௌத்தாக இருக்கிறாரே, இவரது அமலிலே நன்மையை கூட்டக்கூடிய இரண்டு ரக்காத்துக்கள், இரண்டு ரக்காத்துக்கள் இருக்கிறதே, இவருக்கு இப்ப இந்த உலகமும் இதில் எஞ்சி இருக்கிறதை விட்டு அவைகளை விட மிகவும் விருப்பமானது. இந்த உலகமும் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் இப்பொழுது எஞ்சி இருக்கிறதோ அவைகளை விட இந்த கபரிலே உள்ளவருக்கு இப்ப அந்த சின்ன ரெண்டு ரக்காத் மிகவும் விருப்பமாக இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கடா, ரக்அத்தானி ஹஃபீஃபத்தானி மிம்மா தஹ்கிரூன வ தன்ஃபிலூன யஸீதுஹுமா ஹாதா ஃபி அமலிஹி அஹப்பு இலைஹி மின் பக்கியத்தி துன்யாக்கும். இந்த உலகத்துல உள்ளவைகள் அவையில எஞ்சி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட நீங்க சின்னதாக நினைக்கக்கூடிய நஃபிலான இரண்டு ரக்காத்துக்கள் இவருக்கு மிக விருப்பமானதாக இப்பொழுது இருக்கும். ஏன்? இப்ப அவர் பெரிய இல்முல இருக்கிறார். அதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானதுதான். அவர் மிகப்பெரிய அறிவில் இருக்கிறார். என்ன அறிவு? உலகம் ஒன்றுமே இல்லை என்பதை கண்ணால கண்டு கண்டிருக்கிறார். இந்த இல்ம் எப்படி? இது உச்சகட்ட இல்ம். அந்த இல்முல அவருடைய பார்வையில் உலகமே ஜீரோவாகவும் இரண்டு ரக்காத்துக்கள் பெரிதாகவும் விளங்கும். அல்லாஹு தாலா எங்களுக்கு அறிவை கூட ஒரு லிமிட்டான அறிவா வச்சதுக்கு காரணம் இந்த உலகத்துல நம்ம வாழணும் என்பதற்காக வேண்டி. இல்லைண்டா கபர்ல உள்ளவர் எப்படி ரெண்டு ரக்காத்தா இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட பெருசா நினைக்கிறாரோ அது மாதிரி நம்ம இந்த உலகத்துல என்ன செஞ்சிருவோம், வாழ்ந்துருவோம். வாழ்ந்தா உலகம் என்ன செய்யாது, இயங்காது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் தஅலமூன மா அஅலம், நான் அறிந்த இல்மெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் லதஹிக்தும் கலீலன் வல பகைத்தும் கஸீரா, நீங்கள் கொஞ்சமாக சிரித்திருப்பீர்கள், குறைவாக, அதாவது நீங்கள் கொஞ்சமாக சிரித்திருப்பீர்கள், அதிகமாக அழுதிருப்பீர்கள். எதன் காரணமாக? எனக்குள்ள அறிவு உங்கள்கிட்ட இருந்தா. ஆனா அல்லாஹ் உங்களுக்கு அப்படி அறிவு என்ன செய்யல, தரல. உங்களுக்கு ரஹ்மத்தின் காரணமாக அல்லாஹ் தரல, உங்கள் மீது அருளின் காரணமாக அல்லாஹ் தரல. ஆனா இருக்கிற எல்லை தந்த அறிவு இருக்குதே, அதுலயா நம்ம கொஞ்சம் வளர்த்துக்கணுமா இல்லையா? அதை நம்ம என்ன செய்யறோம் இல்லை, செய்யறோம் இல்லை. ஏன்னா நம்ம முழுமையான அறிவை வளர்த்தாலும் உலகத்தை விட்டு வெளியே போக மாட்டோம். உலகத்துக்குள் வாழுகின்ற மனநிலையோட தான் இருப்போம். ஆனா இந்த கபரில் உள்ளவருடைய அறிவு இருக்கிறதே, இப்ப அவருடைய அறிவு என்ன? இப்ப இரண்டு ரக்காத்தான் இந்த உலகத்தை எல்லாவற்றை விட பெரிது. காரணம், அவருடைய நன்மை அது அதிகரிக்கும், நரகத்தை விட்டு தூரமாக்கும், சொர்க்கத்தை நெருக்கும் என்பதை அவர் கண்கூடாக என்ன செய்கிறாரு, கண்டு கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைச்சு பாருங்க, நேரம் என்பது தனானீர் தீனார்கள் திருகங்களை விட அவர்கள் நேரத்தில் கஞ்சத்தனம் காட்டினார்கள் என்றா அவங்களோட இல்மு நீங்க எந்த அளவுக்கு போறீங்களோ, கபரில் உள்ளவரோட அறிவு நம்மளுக்கு வருமா? வராது. ஆனா அந்த இடத்திற்கு போகாது விட்டாலும் நெருக்கமாக போகணும் என்றா, அப்படி எங்களோட உலக வாழ்க்கையை மாறணும் என்றா ஈமானோடு கலந்த அந்த இல்மு தான் மிக முக்கியம். ஈமானோடு கலந்த இல்மு தான் மிக முக்கியம். உருக்கமான உரைகள், சின்ன சின்ன மனதில் ஏற்படுத்தக்கூடிய பதிவுகள்லாம் இருக்குதே, இதெல்லாம் சில பொழுதுகள் எங்களுக்கு நிறைய நேரம் நிற்கலாம். ஆனா பல பொழுதுகள் அது நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும், மறந்து போகக்கூடிய. ஆனா செய்திகள் இருக்குது, நம்மளை இல்மை உருவாக்கக்கூடிய, ஈமானை உருவாக்கக்கூடிய செய்திகள் நிறைய தாக்கத்தை செலுத்தும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இன்னொன்றை பாருங்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இன்னொரு விஷயம் பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், மாமின் அஹதின் யமூத்து இல்லா நதீம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரு மரணித்தாலும் அவர் மனவேதனைப்படாமல் இருக்க மாட்டார். மரணித்தவர் மரணித்த பின்னாலே மனவேதனைப்படாமல் இருக்க மாட்டார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாருங்க, மாமின் அஹதின் யமூத்து இல்லா நதீம், மரணித்த ஒவ்வொருவரும் மனவேதனைப்படாமல் இருப்பது கிடையாது. காலு வமா நதாமத்துஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்ன அப்படி என்ன மன வருத்தம் அப்படின்னு கேட்டாங்க. மனவேதனை அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. அப்ப கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்கான முஹ்சினன், நல்ல மனிதராக நல்லவராக இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்திருந்தால், நல்லவருக்கும் நபித்தோழர்கள்ல உச்சகட்டமானவருக்கும் இல்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ் முழுசா என்ன செய்யல, கொடுக்கல. கபர்ல உள்ளவன் மறுமை நாள் எலும்பி காண்றவன் அறிவு அவங்களுக்கு இருக்குமா? இருக்காது. அதனால எல்லாருக்கும் லிமிட்டா இருந்திருக்கும். அப்ப முஹ்சினாக நல்லவராக இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்திருந்தால் அவர் மரணித்த பின்னால் அவருக்கு ஒரு வேதனை ஏற்படும். என்ன வேதனை தெரியுமா? அல்லா யகூன இஸ்தாத், நான் அதிகரித்து இருக்கலாமே, நிறைய செஞ்சிருக்கலாமே, குறைய செஞ்சிட்டனே, இன்னும் கொஞ்சம் கூட்டி இருக்கலாமே, இந்த இடத்துல நான் இதை செய்யாம விட்டனே, இதை செய்திருக்கலாமே என்று அவர் நினைப்பார். எதன் காரணமா நினைப்பாரு? அப்போ ஒரு இல்மு கிடைக்குது, அப்போ ஒரு இல்மு அவருக்கு கிடைக்குது. எதையெல்லாம் அவர் நம்பிக்கையில வச்சிருந்தாரோ அதை கண்ணால் அவர் கண்டிருக்கல, இப்ப கண்ணால் என்ன செய்யறாரு? காண்றாரு. அந்த நேரத்தில் உள்ள மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப அவர் நினைப்பாரு, அல்லா யகூன இஸ்தாத், அதாவது நான் வந்து அதிகரித்திருக்க கூடாதா அப்படின்னு என்ன செய்வாரு? அவர் ஒரு மனவேதனையில இருப்பாரு. வ இன்கான முசீஅன், தவறு செய்தவராக இருந்தால், பாவம் செய்தவராக இருந்தால், நதிம் அல்லா யகூன் நஸா, நான் இந்த பாவத்தை விட்டிருக்கலாமே, ஏன் இந்த பாவத்தை செஞ்சேன், ஏன் இந்த தவறை செய்தேன் என்று அவர் வேதனைப்படுவார். யாராக இருந்தாலும் அங்க ஒரு இல்மு கிடைக்க போது, அந்த இல்ம் இப்பயே நம்மளுக்கு ஓரளவானு கிடைக்கணும்டா, முழுசா கிடைக்காது, ஓரளவானு கிடைக்கணுமாக இருந்தால் அப்ப என்ன முக்கியம்? ஈமானோடு கலந்த அந்த அறிவு என்பது மிக முக்கியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இல்மு தான் ஈமானோடு இறைவனோடு சம்பந்தப்பட்டு நம்ம படிக்கக்கூடிய மற்ற எல்லா அறிவுகளும், எந்த அறிவாக இருந்தாலும் சரி, அது இறைவனோடு சம்பந்தப்பட்டு நம்ம படிக்கிறோமா, அந்த பேசிக்கோட படிக்கிறோமா, அந்த அறிவு தான் நம்மளை உலகத்தில் என்ன செய்யும், வழிகாட்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.